கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைத்து இன்று உலக புகழ்பெற்று இருக்கும் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கடைக்கே அல்வா கொடுத்து இருக்கிறாரு தன் சொந்த மாப்பிள்ளை. என்னடா இது! நெல்லையில் புகழ்பெற்ற இருட்டுக்கடை அல்வா உரிமையாளர் ஹரிசிங் மற்றும் கவிதா சிங், இவருடைய மகள் ஸ்ரீ கனிஷ்கா. இவருக்கும் கோவையை சேர்ந்த இவருடைய உறவினரின் மகன் பல்ராம் சிங் என்பவருக்கும் கடந்த மாதம் நெல்லையில் திருமணம் செய்து வைத்து இருக்காங்க. மூன்று நாள் கோலாகலமாக நடந்த இவருடைய திருமணம் ஒரே மாதத்தில் கசந்து போயுள்ளது. லட்டு போல் அழகாக இருக்கும் பெண்ணுடன் வாழாமல் வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்து கொண்டு உலகத்துக்கே ருசியான அல்வா கொடுக்கும் இருட்டுக்கடை அல்வா உரிமையாளருக்கே தன் மனைவி கனிஷ்காவை காரணம் காட்டி அல்வா கடையை தன் பெயருக்கு மாற்றித்தர வேண்டும் என அல்வா கொடுக்க முயற்சி செய்துள்ளார் மாப்பிள்ளை பல்ராம் சிங். ஊருக்கே நிஜ அல்வா கொடுக்கும் இருட்டுக்கடை அல்வா உரிமையாளர் சும்மா இருப்பாரா? இதோ நடந்ததை புட்டு புட்டு வைத்து இருக்கிறத நீங்களே கேளுங்க.
என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி ஒன் மந்த் ஆகுது. ஸோ ஒன் மந்த்தில் வந்து மேரேஜ் ஆன தாலி கட்டின அடுத்த நிமிஷத்துலேருந்து என் பொண்ணை வந்து ரூபாய்க்காகவும் டௌரிக்காகவும் எங்கள் பிஸ்னஸ் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஓவர் டார்ச்சர், கொலை மிரட்டலோட வந்து பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஒன் டேஸ் அவங்க வீட்டில் இருந்திருக்காங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து அவளை வந்து அவ்வளோ ஹராஸ் பண்ணியிருக்காங்க ஃபிசிக்கலாகவும். இது போக அந்த பையனுக்கு ஒரு அஃபேர் இருக்கு அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அந்த பொண்ணை வச்சுக்கிட்டே தான் என் பொண்ணையும் வந்து ஒரு சர்வன்ட் மாதிரி நடத்தி அவ்வளோ தூரம் ஹராஸ் பண்ணி அவளை வந்து நீ ஏதாவது உங்க அம்மா அப்பாட்ட சொன்னேன்னா உன்னை வந்து நாங்கள் கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவ இங்க வந்து வந்தப்போதான் எங்களுக்கு தெரியும், அவங்க மாமனாரும் அந்த பையனும் சேர்ந்து தான் அவங்க கார்லேயே வந்து நீ உங்க அம்மா அப்பாட்ட போய் எல்லாம் எழுதி வாங்கினாதான் வரணும்னு, இவ போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. நீ டைவர்ஸ் கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா இல்லை நான் கொடுக்க மாட்டேன், இல்லை நான் லிவிங்ல உன் முன்னாடியே வந்து வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு அவர் அப்பாட்ட பேசுனா அவர் வந்து என் தொழிலே உண்மையை பொய்யா சொல்றதும் பொய்யை உண்மையா சொல்றது தான் இருக்கு. நான் எனக்கு பிஜேபி சப்போர்ட் இருக்குது, இது போக எனக்கு பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டாண்டிங் கவுன்சிலில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால எந்த டிபார்ட்மெண்ட்னாலையும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நான் வந்து பொய்யா அங்கே வந்து கொடுத்துருவேன். உண்மையா இருக்கிறத பொய்யாக்குவேன், பொய்யா இருக்கிறத உண்மையாக்குவேன். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா உங்களை யாரும் வாழ விடவே மாட்டேன். எனக்கு பிஸ்னஸ் எழுதி கொடுத்தே ஆகணும். ஏன்னா நாங்கள் இருக்கிறது ஃபுட் இண்டஸ்ட்ரி. ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கும் போது நான் எஃப்எஸ்ஐலேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டு டிஎஸ்டிலேருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன். நேற்று ராத்திரி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு என்கொயரி போன பிறகு ஒரு ரிப்போர்ட்டருக்கே கூப்பிட்டு அவங்க வந்து மிரட்டியிருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து இருக்கும்போது எத்தனை ஃபோன் கால்ஸ் நீங்களே வந்ததை பார்த்துருக்கீங்க, எல்லாத்தையும் நேற்று எனக்கு மிரட்டிட்டு டெலீட் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில் சாரி அப்படின்னு சொல்லி அகெயின் வந்து மெசேஜ். இது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட நான் காட்ட தான் செஞ்சேன். இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா இதுக்குமே ப்ரூஃப் எல்லாமே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேயும் கொடுத்துருக்கோம். சிஎம் செல்லுக்குமே நேற்று வந்து இந்த இதை வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். என்னை நம்பி நாங்கள் பாரம்பரியமாக பண்ண தொழில், நாங்களும் பப்ளிக்கை நம்பி தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த தொழிலை நம்பி நாங்கள் இருக்கோம். அதை வாழ்வாதாரத்தில் போய் கையை வைக்கிற மாதிரியே அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமுமே ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு அவங்க வந்து த்ரெட்டனிங் பண்ணுறாங்கன்னா, நான் பிஜேபி அப்படிங்கிறத வச்சு அவங்க த்ரெட்டனிங் பண்ணுறாங்க. ஏன்னா என் தொழில் வந்து அப்படி, நான் அட்வொகேட்டு, நான் இப்படி தான் பண்ணுவேன்னு அவர் வந்து டேரிங்காக வந்து பண்ணுறாரு. அப்போ நாங்கள் இதுக்கப்புறம் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? என் பொண்ணை ஒரு மாதம் வந்து அவ்வளோ செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணி வச்சு அதுவும் காணாதுன்னு சொல்லி எனக்கு வந்து கார் வேணும், தொழில் வந்து இப்பவுமே எழுதி கொடுங்க, இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டும் அவளை வந்து பண்ணியிருக்காங்க. அதனால தான் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணோம். சார், எங்கள் சொந்தக்காரங்க இப்படிலாம் வந்து த்ரெட்டனிங் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு என்ன சார் தெரியும்? நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் போய் காவல்துறையை நம்பி நாங்கள் கொடுத்தோம். அவங்களும் அந்த கேஸை வந்து ஓகேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கே போய் கால் பண்ணியிருக்காங்கன்னொடனே ரிப்போர்ட்டரே கூப்பிட்டு மிரட்டுதாரு. எதை கேட்டாலும் அந்த போஸ்டிங் போஸ்டிங் சொல்லியே வந்து எங்களை த்ரெட்டனிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது எப்படி சார் எங்களுக்கு தெரியும்?
இந்த ஏற்கனவே தமிழக முதல்வர் உங்க கடைக்கெல்லாம் வந்திருக்காரு இல்ல?
டௌரியா என்ன மேடம் கேட்டாங்க? டௌரியா என்ன மேடம் கேட்டாங்க?
டௌரியா வந்து நகை, கேஷு நிறைய வந்து ஒயிட்லேயும் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். இந்த ஒன்றரை கோடி ரூபா டிஃபெண்டர் கார் வேணும்னு புக் பண்ணிட்டோம். லேட் ஆகும்போது அதுவும் ஏன் லேட்டுன்னு சொல்லி அவ்வளோ டார்ச்சரு. என் பொண்ணை ஃபிசிக்கலாக ரொம்ப ஹராஸ் பண்ணிட்டாங்க. அவள் இங்கே வந்த உடனே நான் அன்கான்சியஸ் ஆகி காவேரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இருந்தேன் ஃபைவ் டேஸாக. அதுக்கு எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அங்கேயும் ஹாஸ்பிட்டலையும் ரெகுலராக கான்டாக்ட் பண்ணி நான் அங்கே சிசிடிவி வச்சுருக்கேன், எந்த மீடியா வந்து என்ன பண்ணிருன்னு சொல்லி எங்களுக்கு மீடியா தான் சார் சப்போர்ட்டு பப்ளிக்குக்கு. ஏன்னா நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை வந்து நம்புகிறோம். அதனால தான் கவர்மெண்டில் சிஎம் செல்லுக்கு வந்து நான் வந்து அனுப்புனேன். எனக்கு தமிழக முதலமைச்சர் வந்து இதுக்கு எனக்கு ஒரு பதில் வந்து எனக்கு தயவு செய்து பண்ணி கொடுங்க சார்.
இல்லை சிஎம்
நான் உங்களுக்கு மீடியா மூலியமாக ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். என் பொண்ணோட வாழ்க்கை எங்களோட வாழ்வாதாரம், இதுக்கு நீங்கள் முதலமைச்சர் வந்து எங்களுக்கு துணை நிற்கணும். நாங்கள் காவல்துறையை நம்புகிறோம். அதனால தான் நேற்று காவல்துறையிட்ட போய் நின்னோம். காவல்துறையும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அதே மாதிரி தான் மீடியா நண்பர்கள் நீங்களும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அவ்வளோதான்.
இல்லைம்மா,
இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை.
கணவரோட
டார்ச்சர் பண்ணார் மட்டும்.
அந்த ஹரிதாவோட பொண்ணு கிட்ட கூட்டிட்டு போய் அவளுக்காக அடிமையா இருந்து அவளுக்கு எதாவது செய்யலைன்னா உன்னை சூசைட் அளவுக்கு நான் உன்னை த்ரெட்டன் பண்ணியிருப்பேன்.
தண்ணி தண்ணி வைக்க
அண்ணனும் தம்பியும் சேர்ந்து என்னைய டைவர்ஸ் கொடுத்துரு, உன் வாழ்க்கை இவ்வளோதான், நீ டைவர்ஸ் கொடுக்குற அப்படின்னா அந்த பொண்ணோட லிவிங்ல இருப்பேன்.
கீழே கீழே கீழே.
அவங்க அப்பாவும் அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அம்மா கிட்ட இருந்து ரூபா வாங்கிட்டு வந்து மிரட்டி என்னை அனுப்பிட்டாங்க அவங்க வண்டியிலேயே.
உங்களுக்கு ஏதாவது உயிருக்கு ஏதாவது பாதுகாப்பு இல்லைன்னா அங்கே ஏதாவது உங்களை ஏதாவது த்ரெட்டன் பண்ணாங்களா? அப்படி ஏதாவது பண்ணியிருக்காங்களாம்மா அவங்க?
அவங்க என்னை கொலை மிரட்டலே பண்ணி.